லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, நீ எல்லாம் ஒரு ஆளா கோலத்தனமா பயப்படுறேன்னு விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சு தோஷம் பண்ணி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் விஜய் நிற்கணும். அதுதான் கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் ஒரு தலைவருக்கு அழகு. கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தீங்கன்னா
இறை தூதரே வந்து சொன்னாலும் இஸ்லாமியர்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க நாம் தமிழருக்குன்னு சொல்றாரு. ஆனா தமிழக பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களோட ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீமான் வந்து அல்லுமா பாசா அவர்களை பத்தி என்னோட தகப்பன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு, ஓட்டு பிச்சை எடுக்கிறாருன்னு சொல்றாரு.
annamalai சீமானுக்கு சொல்லலைங்க. அப்ப annamalai தன்னோட அரசியல் போட்டியாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கு சீமான மையமா வச்சு இந்த கருத்தை அடிக்கிறார். சோ இதுலதான் அண்ணாமலைக்கு சமூசித புத்தியும் அரசியல் சாணக்கியத்தனமும் இருக்குது.
தமிழக அரசு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க தயங்குது?
அதான் மத்திய அரசு எடுக்கட்டுன்னு சொல்றாங்கல்ல,
சார் அவங்களும் எடுக்க மாட்டாங்க. அந்த அது கண்டிப்பா எடுத்தே தீரணும்னா இவரே எடுத்திருக்கலாம்ல சார்.
அவர் எடுக்கலைன்னா இப்ப என்ன ஆயிரப்போகுது உங்களுக்கு?
சார் பொதுவாக ஒரு கருத்து இருக்கு சார், விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பின்னாடி எல்லா கட்சியில இருந்தும் அவர் வந்து சில வாக்குகளை பிரிப்பாரு. ஆனால் முக்கியமாக சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து தான் அதிகமான வாக்குகளை பிரிக்க போறாரு, சீமானுடைய வாக்கு சதவீதம் குறையும்னு ஒரு கருத்து இருக்கே, அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு கருத்து இருக்குங்கிறது உண்மை. கமல்ஹாசன் வரும்போதும் இதே தான் சொன்னாங்க. கமல்ஹாசன் சீமான் கம்பேரிசன் சீமானை வளர்த்து விட்டது. எப்படின்னா, கமல்ஹாசன் செல்வாக்கானவர், விஜயகாந்த் செல்வாக்கானவர், விஜயும் செல்வாக்கானவர். சீமானுக்கு செல்வாக்கு கிடையாது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் களத்துக்குள்ளே வரும்போது சீமான் எடுத்தது ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு தான். ஆனால் தனிச்சு எல்லா தேர்தலையும் நின்னதும் எல்லா இடைத்தேர்தலில் நின்னதும் சீமானை உயர்த்திட்டு, குறிப்பாக அவர் வந்து கமல்ஹாசனை வீழ்த்தின இடம் என்னன்னா, விக்கிரவாண்டி நாங்குநேரி இடைத்தேர்தல் வருது. அதில் சீமான் களத்துக்குள்ளே போய் நிற்கிறார். நின்று பரபரப்பெல்லாம் ஒரு நாங்கள் தான் கொண்டாங்கிறாரு ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, அந்த மேட்டர்லாம் பரபரப்பாகுது. ஆனால் சீமான் அங்கே எடுத்த வாக்கு ரெண்டு சதவீதம். ஹரிநாடாருங்கிற ஒருத்தர், எம் நடராஜன் சசிகலாவால் குண்டா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒருத்தர், சசிகலா இல்லை நடராஜன், அந்த அம்மையார் தேவையில்லாமல் நம்ம சொல்லாண்டாம், இவர் தான் காரணம். குண்டார் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒருத்தர் அங்கே நாங்கள் நின்று ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்துட்டார். சீமான் எடுத்தது ரெண்டு சதவீதம். காலையிலேருந்து சாயங்காலம் வர அவ்வளோ தொலைக்காட்சிகளும் சுயேட்சை ஹரிநாடாரோட சீமானுக்கு வாக்கு குறைவுன்னு சொன்னாங்க. இங்கே விக்கிரவாண்டியில் ஒன்றரை பர்சன்ட் தான் சீமான் எடுத்தார். இந்த தேர்தலில் கமலஹாசன் களத்துக்குள்ள நின்று கேண்டிடேட் போட்டு பிரச்சாரம் பண்ணுனா நாங்குநேரில் பத்து சதவீதம் வரை போயிருக்கலாம், விக்கிரவாண்டியில் ஆறு ஏழு சதவீதம் போயிருக்கலாம், எப்படினாலும் அஞ்சு அஞ்சு எடுத்திருக்கலாம். கமலஹாசன் களத்துக்குள்ள நின்னா ஒன்றரை எடுத்த சீமான் ஒண்ணுக்கு போயிருப்பாரு, ரெண்டரை எடுத்த சீமான் அது ஒன்றரைக்கு போயிருப்பாரு. நான் நான் வந்து யதார்த்த உண்மையை தான் சொல்றேன். ஆனா கமலஹாசன் களத்துக்கு வராம ஓடிட்டாரு. சீமான் களத்துக்குள்ள நின்னதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுத்தாரு. ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுக்கும் போது என்ன பிரச்சாரம் பண்ணி எடுத்தார் தெரியுமா? எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, நீ எல்லாம் ஒரு ஆளா கோலத்தனமா பயப்படுறேன்னு விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சு தோஷம் பண்ணி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் எடுத்தார். விஜய் வந்து பெரிய அந்த படத்துக்கு பெரிய அநீதி அதிமுக பண்ணுன்னு சொன்ன கமலஹாசன், விஜய் ஆதரிச்சு பேசின கமலஹாசன் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு போயிட்டாரு. ஏன்? சீமான் களத்துக்குள்ள நின்னாரு, மக்களை ஒருத்தரா மக்களுக்காக களத்துக்குள்ள நின்னாருங்கிறதா மெரிட்டு. இருநூற்றி பத்து நாலு நின்னாருங்கிறதா மெரிட்டு. சும்மா ஏசி ரூம் அலையன்ஸ் பேசக்கூடிய மேட்ரு அல்ல, அவர் களத்துக்குள்ள நிற்கிறது தான் சீமானுக்கு பலம். இன்னைக்கு பாருங்க, விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியில வந்து சீமான் நிற்கிறாரு, அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு. நான் சொன்னேன் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். திமுக ஐம்பத்தஞ்சு சதவீதம் தாண்டுவாங்கன்னு சொன்னேன். டாக்டர் ஐயா இருபத்தஞ்சு தாண்டுவாங்கன்னு. திமுக அறுபத்தி மூணு போயிட்டாங்க, டாக்டர் ஐயா இருபத்தொன்பது போயிட்டாப்புல. சீமான் வந்து அஞ்சரையோ ஏதோ தான் எடுத்தாரு. ஆனா மெரிட் என்ன தெரியுமா சீமானுக்கு? இதுல Edappadi Palanisamy டாக்டர் ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சை பற்றி பேசக்கூடிய விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியாம நழுவி ஓடிட்டாரு. ஆனா சீமான் டாக்டர் ஐயா உடனே பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கன்னு விக்கிரவாண்டியில கேட்கக்கூடிய இடத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் பதினேழு சதவீதம் இருந்தா பதினாலு கொடு, வன்னியர் பதிமூணு இருந்தா பத்தரை கொடு, பத்து இருந்ததுன்னா எட்டு கொடுன்னு அவர் அளந்து கொடு எண்ணி கொடுன்னு ஒரு கான்செப்டை சொல்லி எல்லா ஜாதிக்கும் பொதுவான ஒரு கான்செப்டை சொல்லி சீமான் அங்க நின்னாருன்னா இந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு தான் சீமான் விக்கிரவாண்டியில் எடுத்தாலும் கூட வட தமிழகத்தில் உள்ள பிற ஜாதிகள், அட்டவணை பிரிவு மக்கள், ஏன் ரைட் திங்கிங் வன்னியர்ஸ், சீமான் வந்து களத்துக்குள்ள நின்னாயா, அவன் ராமதாஸை கண்டு பயந்து ஓடல. விஜய் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு களத்துக்குள்ள இடைத்தேர்தல் வராமலே பயந்து ஓடிட்டாப்புலங்கிற எண்ண ஓட்டம் தான் மக்கள் மத்தியில உழுது. விஜய் கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓங்கிற எண்ண ஓட்டம் தான் மக்கள் மத்தியில உழுது. அப்போ நீங்க விஜயகாந்த் மாதிரி எட்டு மாசத்துக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும், என்டிஆர் மாதிரி எட்டு மாசத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கணும். நீங்க கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டே ஒரு இடைத்தேர்தலில் வந்து ஒரு இஷ்யூவை ஃபேஸ் பண்ண முடியாம நின்னீங்கன்னா மக்கள் வந்து உங்களை கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவா தான் பார்ப்பான். எப்படி கமலஹாசன் கம்பேரிசன் சீமானை உயர்த்தி விட்டுதோ அதே மாதிரி விஜய் கம்பேரிசனும் சீமானை உயர்த்தி விடும். மீண்டும் நான் சொல்றேன், என் வார்த்தைகள் தெளிவா இருக்குது. சீமான் செல்வாக்கற்றவர், கமலஹாசன் மாதிரி விஜயகாந்த் மாதிரி விஜய் மாதிரி செல்வாக்குள்ள தலைவர் அல்ல. ஆனா செல்வாக்கான கமலஹாசன் விக்கிரவாண்டியில நாங்குநேரிலையும் கேண்டிடேட் போட்டு உழைச்சிருப்பாருன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு சதவீத வாக்குக்கு மேல எடுத்திருப்பாரு. சீமானுக்கு வாக்கு சதவீதமும் குறைஞ்சிருக்கும். அப்போ கமலஹாசன் பெரிய சக்திங்கிறது நின்றுருக்கும். இருநூற்றி முப்பத்தி நாலு சீட்லையும் கமலஹாசன் கேண்டிடேட் சீமான் மாதிரி போட்டிருந்தாருன்னா கமலஹாசன் தாக்கு பிடிச்சிருப்பாரு. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தினகரன் கேண்டிடேட் போட்டு விக்கிரவாண்டியில் நாங்குநேரில் நின்று இருப்பார்னா அஞ்சரை சதவீதம் வாக்கெடுத்த தினகரன் கீழே விழுந்திருக்க மாட்டார். சீமான் இஷ்யூ பேஸ்டா தெளிவா தெள்ள தெளிவா அடிச்சு ஆணித்தரமா நின்னாரு, ஆறு புள்ளி எட்டுக்கு போனாரு. அவங்க வந்து தப்பான வீகம் எடுத்து ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு போயிட்டாப்புல. இப்போ விஜய் எடுக்கிறதும் தப்பான வீகம். சீமானை பிடிக்காதவங்க விஜயால சீமான் பாதிப்பு பாதிப்புன்னு ஆயிரம் கருத்து சொல்லுவாங்க. இவங்க யாருமே சீமானை பற்றி சரியான கருத்து சொன்னவங்க இல்லை. நான் ஒருத்தன் தான் சீமானை பற்றி உள்ள கருத்துக்கள் மேக்சிமம் சரியா சொன்னவன். உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் டெல்லி சப்போர்ட்டோட மூணாவது வரும்னு சொன்னேன். திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது தான் போவாருன்னு சொன்னேன். விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் நடக்கும்னு சொன்னேன். பாராளுமன்ற தேர்தலில் சீமான் எட்டு சதவீதம் வாக்கு எடுப்பாரு, கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு வந்து சீமானுக்கு வரதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவுன்னு சொன்னேன். ஸோ சீமானை பற்றி என்னோட கணிப்புகள் எதுவுமே வந்து தப்பா போனதில்லை. இனிமேலும் தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு மேலெழுந்த வாரியான பார்வையில சொல்றாப்புல. இன்னைக்கும் விஜய்க்கு இன்னொரு சான்ஸ் இருக்கத்தான் செய்யுது. அவர் வந்து விக்கிரவாண்டி களத்தை டாக்டர் ராமதாஸுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடி இருக்க கூடாது. அது போலரைசேஷனை எதிர்த்து நின்றுக்கணும். பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சு நாலு இடத்துல நின்று பத்து சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. அப்ப நீங்க இடத்துல நின்று கட்சி ஆரம்பிக்கலாம், நான் லெட்டர் பேட் கட்சியா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது, அதில் நிற்கணுமா சார்?
எஸ், நிக்கணும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் விஜய் நிக்கணும். அதுதான் கட்சி ஆரம்பிச்ச ஒருத்த ஒரு தலைவருக்கு அழகு. கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்க முன்னா உள்ளாட்சி தேர்தலில் நின்னீங்க நின்னீங்கல்ல. இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டு உள்ளாட்சி தேர்தலில் நிற்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா
இல்லை, இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, மித்து இருக்குது. ஸோ ஒருவேளை நம்ம வந்து தோற்று போயிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மைனஸாக இருக்கும்னு அவர் நினைக்கலாம்ல.
அப்ப அரசியல் களத்துல வெற்றியும் தோல்வியும் சகஜம்னு ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த சீமான் தான், ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்த சீமான் தான் கமலஹாசன் தினகரனை மிஞ்சி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுத்தாரு. கமலஹாசன் தினகரன் செல்வாக்கான தலைவர்கள். தினகரன் ஜாதி பின்புலம் கொண்டவர், அவர் சசிகலா குடும்பத்தை சேர்ந்தவர், ஜெயலலிதா கட்சியில பொருளாளர், அது வெயிட்டா இருந்தவர், ஆர் கே நகர் வெற்றி வீரர். அவர் வந்து பல எம்எல்ஏக்கள் அவர் தலைவராக இருந்தவர். அவர் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு போறாரு, நம்பர் டூ ஹீரோ, பெரிய கிரோட் புல்லர் கமலஹாசன் ரெண்டு புள்ளி அஞ்சு போறாரு. சீமான் எப்படி ஆறு புள்ளி எட்டு வந்தார்? நான் சொன்னேன் அதை காந்தராஜுக்கிட்டே சொன்னேன். அதை சீமானுக்கு எதிராக வன்மமா பேசிட்டு இருக்கும்போது காந்தராஜிட்டே சொன்னேன், சீமான் இவங்க ரெண்டு பேரோட தாண்டி வருவாருன்னு. அதே raveenthran duraisamy சொன்னேன், திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது தான் போவாருன்னு. கமலஹாசன் கோயம்புத்தூர்ல ஃபைட்டிங் கேண்டிடேட் என்ன, கோயில்பட்டியில தினகரன் ஃபைட்டிங் கேண்டிடேட் என்ன, சீமான் மூணாவது தான் போனோன்னே எனக்கு சீமான் வந்து என்ன சொன்னார்னா, அண்ணனே நான் ஜெயிக்க மாட்டானா எவனே சொல்லுவான் அப்படின்னு சீமான் என்கிட்ட வருத்தப்பட்டார். அவரோட தம்பிகள்லாம் வந்து என்னென்ன இப்படி நீங்க எங்களை மூணாவது போவீங்கன்னு சொல்லி இது பண்ணிட்டீங்கன்னு, எட்டு பர்சன்ட் ஓட்டு வருவீங்கப்பா, இங்க மூணாவது தான் போவீங்கிறது என் கருத்து. அப்ப நான் என் கிரெடிபிலிட்டி அதில் தான் காப்பாற்றப்பட்டது. மூணாவது தானே போனார் சீமான், வரல, ரெண்டாவது வரல. தினகரனும் கமல்ஹாசன் ரெண்டாவது வந்தாங்கல்ல. பட் தமிழக அளவில் ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு தானே கிடைச்சது அவங்களுக்கு. அப்போ செல்வாக்கான தலைவர்கள் அவங்களுக்கு ரெண்டா ரெண்டாவது வரக்கூடிய அளவுக்கு. சீமானுக்கு அந்த செல்வாக்கு கிடையாது. பட் ஒரு நிலைப்பாட்டில் சீமான் தெளிவாக இருக்கனால தான் சீமான் ஏறி போறார். இப்போ இலவசங்கள் கூடாதுங்கிறாரு. இப்போ விஜய் வந்து இலவசத்துக்கு ஆதரவாக பேசுறாரு. இலவசத்துக்கு ஆதரவாக தான் ஸ்டாலின் தான் அள்ள போறாரு. ஆளுங்கட்சி ஆளுன மாதிரி ஸ்டாலின் தான் அள்ள போறாரு. இலவசத்துக்கு ஆதரவாக விஜய்க்கு என்ன கிடைக்க போகுது? எடப்பாடியோட கூட்டணி போறதுக்கு அவர் சாக்கா எடுத்துக்கலாம். அடுத்தால சீமான் வந்து சப் கேட்டகரைசேஷன்ல பறையருக்கும் தென் தேவேந்திர குல வேளாளருக்கும் பாதிப்புங்கிறாரு. அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அதுல அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்த ஸ்டாலின் பக்கம்தான் அருந்ததியர்களும் பிறமொழியாளர்களும் போக போறாங்க. அப்போ அதுல முடிவே இல்லாம விஜய் நின்னாருன்னா யார் ஓட்டு போடுவா? அங்கேயும் போக வலமும் போகாம உத்தரப்பிரதேச காங்கிரஸ் மாதிரி நடுப்புல போறதுக்கு தானே அது வழிவகுக்குது. அடுத்தால பத்து சதவீத இட ஒதுக்கீட்டுல நீ என்ன பெரிய முன்னேறிய டேஷ் என் கூட வந்து உட்காருன்னு சீமான் சொல்றாரு. நான் அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. அப்போ அவர் அதுல ஒரு நிலைப்பாடு இருக்கு. நாலு ஓட்டு போனாலும் பரவாயில்ல, இன்னும் நாலு ஓட்டு வந்தா போதும்னு போறாரு. விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? ஸோ சினிமா வச்செல்லாம் யாருக்கும் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் என்ன ஏமாளி சமூகமா? அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுலேயே காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியே பறையர் சமூகம் தான். எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலுல எம்ஜிஆருக்கு வெற்றியே பறையர் சமூகம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வட தமிழகத்தின் வெற்றி வீரர்கள் பறையர் சமூகமும் சகோதரர் தொல் திருமாவும் தான். அப்போ சும்மா ஒரு இஷ்யூ இல்லாமல் ஒரு நடிகருக்கு எப்படி ஓட்டு போட்டுருவாங்க? அந்த இதில் தான் பார்ட் டைம் பொலிட்டிஷனாக நடந்த கமலஹாசனை வீழ்த்தி சீமானை எழும்புற மாதிரி விஜயும் சீமானுக்கு ஒரு அனுகூல சத்துருவா தான் வர்றாப்புல. விஜயை மையப்படுத்தி சீமானை இழிவுபடுத்தி பேசுறதெல்லாம் சீமானுக்கு அனுதாபமாட்டும் பிளஸ்ஸாக தான் வந்து சேரும். சீமானுக்கு எதிராக உள்ள ஒரே ஸ்ட்ராட்டஜி கில்லிங் இன் சைலன்ஸ் மட்டும்தான் சீமானுக்கு எதிரான ஒரே ஸ்ட்ராட்டஜி. அதுதான் mk stalin பண்ணக்கூடிய அருமையான ஸ்ட்ராட்டஜி. mk stalin அவர்கள் வந்து முதல்வர் வந்து annamalai பற்றி பேசுவார். annamalai பற்றி பேசினா கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆகும் எதிர்த்து பேசினா. ஸோ அதில் புத்திசாலித்தனமாக அவர் அதை பேசுவார். சீமானை பற்றி பேசினா சீமானுக்கு ஆதரவு கூடும். அதனால சீமானை பற்றி பேசுறதே விட்டுருவார். எந்த ஒரு வகையில் சீமானை பற்றி பேசினாலும் சீமானுக்கு அது பப்ளிசிட்டி தான். அப்படிதான் ஒண்ணுமில்லாத ஒரு எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. விஜய் விஜயகாந்த் வானத்தை போல வல்லரசு, நூத்தம்பது படத்துக்கு ஹீரோ, நடிகர் சங்க தலைவர். கமலஹாசன் நம்பர் டூ ஹீரோ, மரபு சரித்திரா, சுவாதி முத்தியம், சாகர சங்கமம், ஈட்டா, சனம் தெரிகசம், ஏக் துஜே கேலியே, பிறமொழியாளர் எல்லாம் உருது முஸ்லீம்ஸு, சிரியன் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா இந்த பாப்புலாரிட்டி அவருக்கு இருந்தது. ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஃபர்ஸ்ட் ஓட்டு அவருக்கு கிடைக்கிறது காரணம் இருந்தது. சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது கமலஹாசன், விஜய் போன்ற இதுகள்லாம் தாண்டி இஷ்யூவில் உருத்தா ஒழுங்கா இருக்கிறனால தான் அந்த இது. கடற்கரை அழகுக்கு நாலு சமாதி கெடுக்குது, இடிச்சு தூரத்துக்கு போடணுங்கிறாரு. யாரை சொல்றாரு? பெருஞர் அண்ணா பெருந்தகை சமாதியை சொல்றாரு, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சமாதியை சொல்றாரு, புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் சமாதியை சொல்றாரு, முத்தமிழறிஞர் கலைஞர் சமாதியை சொல்றாரு. நாம இதை உடன்படுறேன்னு நான் சொல்ல வரல. பட் இதை சொல்லக்கூடிய ஒரு போல்ட்னஸ் இருக்குன்னு சாதாரண ஜனங்கள் பார்க்கறான். ஏ போல்டா சொல்றான் ஐயா, இவன் பொழப்புக்காக ரஜினி ரசிகர்னு சொன்ன விஜய் எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னா விஜய் மூன்று எழுத்து எம்ஜிஆர் மூன்று எழுத்து பொழப்புக்காக போறான் ஐயா, சந்தர்ப்பாதியா இவன், அரசியல் வியாபாரியா இவன், அவன் நாலு பேர் சிலையும் தூக்கி போடு, நாலு பேர் நிலைவிடத்தையும் தூக்கி போடு, நான் உடன்படல அதுக்கு, நீங்க பார்த்துக்கிடுங்க. அப்போ இதுதான் சீமானுக்கு பிளஸ்ஸா வருது. இந்த விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு பிளஸ்ஸா தான் வரும். சீமான் என்ன சொல்றாரு, விஜய் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போதும் சீமான் எல்லா இடத்தேர்ல நிற்கிறாரு, கமலஹாசன் மாதிரி கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ விஜய் போயிட்டாருங்கிறதும் சீமானுக்கு பிளஸ்ஸா தான் வரும். இதை மொத மொத சொன்னது நான் தான், இன்னைக்கும் சொல்றேன். ஆனா விஜய்க்கு ஈரோடு கிழக்குல இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு.
ஓகே.
ஈரோடு கிழக்குல இன்னொரு சான்ஸ் இருக்கு விஜய்க்கு. ஏன்னா ஈரோடு கிழக்கு களம்ங்கிறது புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் திருமங்கலத்தில் எடுத்ததை விட அதிக ஓட்டு, இடைத்தேர்தலில் எடுத்ததோட ஜெனரல் எலெக்ஷன்ல அதிக ஓட்டு எடுத்தாங்க. மதுரை மத்திய மதுரை மேற்குல இடைத்தேர்தலில் எடுத்ததோட ஜெனரல் எலெக்ஷன்ல பதினஞ்சு இருபது சதவீத வாக்கு அதிகம் எடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கு ஐயா Edappadi Palanisamy இடைத்தேர்தலில் வந்து திமுக ஆட்சி காலத்தில் இடைத்தேர்தலை சந்திக்க முடியாதுன்னு சொன்ன ஐயா அவர்கள் இன்னைக்கு வந்து இருபத்தி ஆறு சதவீதம் எடுத்த இடத்துல இருபத்தி மூணு எடுத்திருக்கிறாங்க. அப்போ விஜய் இங்க களத்துக்குள்ள போனாருன்னா, ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி என்டிஆர் வரும்போதுனாலும் சரி, விஜயகாந்த் வரும்போதுனாலும் சரி, கமலஹாசன் வரும்போதுனாலும் சரி, பவன் கல்யாண் வரும்போதுனாலும் சரி, இவர் சிரஞ்சீவி வரும்னு சொன்னாலும் சரி, தோத்து போனவங்க பலகீனமானவங்க அதிகாரத்தில் இல்லாதவங்க தான் பலகீனப்படுவாங்க. இன்னைக்கு களத்தை விட்டு ஓடக்கூடிய Edappadi Palanisamy பலகீனப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரும் களத்துக்குள்ள நின்று விஜயும் களத்துக்குள்ள நின்னா இருபத்தி மூணு சதவீத வாக்கெடுத்த Edappadi Palanisamy டெபாசிட் இழப்பார். ஏற்கனவே ஒரு சீமானால பாதிக்கப்படுறாரு. சீமான் ஆறு புள்ளி மூணு எடுத்தவர் எட்டு புள்ளி மூணுக்கு போயிட்டாரு, ரெண்டு சதவீதம் உயர்ந்துட்டாரு. திமுக அணி எடுத்த எட்டு சதவீத வாக்கு வாக்குல சீமானும் என்டிஏ தான் வாக்கை உயர்த்தி இருக்கிறாங்க. இவரு என்டிஏ அப்ப களத்துல இல்ல, இப்ப களத்துல வந்திருக்காங்க, இடைத்தேர்தல் களத்துல இல்ல. இவரு மூணு சதவீத வாக்கை குறைஞ்சிருக்காரு. அப்ப டிக்ளைனிங் ஃபோல்ஸ். ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்கெடுத்த ஜெயலலிதா ஓட ரெட்டால இன்னைக்கு இருபது தான் எடுத்திருக்குது. மேலும் பலகீனப்படும். Edappadi Palanisamy பலகீனப்படுத்தி ஒரு சக்தி ஆகிறதுக்கு விஜய்க்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஈரோடு கிழக்கு. அதை பயன்படுத்துறது நல்லது. பயன்படுத்தலைன்னா சீமான் வந்து என் தம்பி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு உள் ஒதுக்கீட்டில் வாங்க கருத்து என்னப்பா சொல்லுப்பா, வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போய் அடிபட்டு சாகாதப்பா பாரு, பத்து சதவீதத்தில் வாங்க கருத்து என்னன்னு கேட்பாரு, இலவசத்தில் வாங்க கருத்து என்னன்னு கேட்பாரு. இதுலமே கருத்து இல்லாத கந்தசாமியா விஜய் இருக்க விஜய் இருக்காருன்னா இன்னும் சொல்ல போனா டூ பாயிண்ட் ஒரு கமலஹாசனையும் தாண்டி சரத்குமார் மாதிரிலாம் இவர் அரசியல் பண்றாங்க எண்ண ஓட்டம் மக்கள்கிட்ட போகும். அது சீமான் வந்து எல்லா எலெக்ஷன்னாலும் போல்டா நின்று தன் கருத்தை சொல்றாப்புல. உள்ஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தாலும் அது தவறு, modi அதை என்டார்ஸ் பண்ணாலும் அது தவறுன்னு தன் கருத்தை சொல்றாருன்னு துணிவான லீடர்ஷிப்புக்கும் எல்லா இடத்துலையும் நிற்கிறதுக்கும் செல்வாக்கு இல்லாத தன் நிலைப்பாட்டால சீமான் உயர்வார். மக்கள் ஏமாளிகள் அல்ல.
சார், சீமான் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, இறை தூதரே வந்து சொன்னாலும் இஸ்லாமியர்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க நாம் தமிழருக்குன்னு சொல்றாரு. ஆனா தமிழக பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களோட ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீமான் வந்து அல்லுமா பாசா அவர்களை பத்தி என்னோட தகப்பன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு, ஓட்டு பிச்சை எடுக்கிறாருன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு கருத்துக்கு இருக்கக்கூடிய வேறுபாடை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
annamalai சீமானுக்கு சொல்லலைங்க. Edappadi Palanisamy இதுவரை இல்லாத விதமா திமுகவுக்கு அடுத்தபடியா, திமுக தான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல போறாங்க, அடுத்து சீமானுக்கு விழுது முஸ்லீம் ஓட்டு. அப்போ நம்ம சிறை கைதிகள் விடுதலையை பற்றி நம்ம சொல்லலைன்னா நம்ம பாதிச்சிருமங்கிறதுக்காக அவங்க செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் செயற்குழு கூட்டத்தில் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையை பற்றி மொத மொத அவர் ஆட்சி காலத்தில் இருந்தும் போதும் சிறையில் இருந்தாங்க. ஆனால் அதை பற்றி இல்லாமல் இப்போ வந்து தீர்மானம் போடுறாரு. அப்போ annamalai தன்னோட அரசியல் போட்டியாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கு சீமான மையமாக வச்சு இந்த கருத்தை அடிக்கிறார். ஸோ இதில் தான் annamalai க்கு சமூக சமூசித புத்தியும் அரசியல் சாணக்கியத்தனமும் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து அந்த இஷ்யூவில் annamalai ஒரு பக்கம், இவர் எடப்பாடி பழனிசாமி மறுபக்கம். இப்போ இவர் முபாரக் கூட்டணியோட எஸ்டிபியோட இருக்கக்கூடியவர் வந்து தன் நிலைப்பாடை விட முடியாது, நிலைப்பாடை ஸ்ட்ராங்காக பிடிச்சி தான் தீரணும். கிறிஸ்துமஸ் விழாவிலே அதை இப்போ பேசுறாரு. இனிமே இனிமேலும் வந்து annamalai இதை மையமாக வச்சு ஒரு களத்தை செட் பண்ணும்போது அதற்கு எதிராக முஸ்லீம் கிறிஸ்டினை நோக்கி நான் பயணிக்கிறேன். ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல எதிராக போனவங்க ஆறுல கொஞ்சம் டைல்யூட் ஆச்சு, ஒன்பதுல அதோட டைல்யூட் ஆச்சு, பதினொன்னுல வந்தாங்க, எனக்கு நாளைக்கு வருவாங்க, இவங்களை வச்சு தான் நான் ஆட்சிக்கு வர முடியும், இவங்க பதினெட்டு சதவீத பதிமூணு பிளஸ் அஞ்சு இவங்க இல்லாம நான் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி தன்னோட நிலைப்பாட்டில் தெளிவா இருப்பார். ஸோ இந்த களம் வந்து ரெண்டாவது இடத்துக்கான aiadmk அணி போட்டியும் என்டிஏ போட்டியிலும் என்டிஏ வந்து இந்துத்துவ மையமாக வச்சு ஒரு களத்தை annamalai செட் பண்ணிட்டார். இது நான் பெருமைக்கு சொல்லலை, ஒரு காஸ்ட் நியூட்ரல் களமாட்டு வை பாலச்சந்தருக்கு கிடைச்சிருக்கணும், மொதல் எம்எல்ஏ சிங்கம் மோகன்தாஸு கிடைச்சிருக்கணும், இவர் கேப்டன் எஸ்பி குட்டி கிடைச்சிருக்கணும், ஏன் எனக்கு கூட கிடைச்சிருக்கலாம் காலம் சூழல் வந்திருந்தேன்னா. யாருக்குமே கிடைக்கல. பொன்னார் தமிழிசை காஸ்ட் இதுக்குள்ள போயிட்டாங்க. அந்த இதுல ஒரு இந்து தலைவராட்டு இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்குள்ள அந்த கன்னியாகுமரி மையமாக வச்சு வளர வேண்டியது இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மையமாக வச்சு பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் வாக்கெடுத்த annamalai வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை பெறதற்கான ஒரு இதுதான் அந்த இஷ்யூ அவர் எடுத்து போறது. இது வந்து அவருக்கு குறி வந்து சீமான் அல்ல, அவருக்கு குறி வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமிக்கு தீர்மானத்துக்கு தான் சீமானை காட்டி annamalai அடிக்கிறாரு. அதே மாதிரி விஜயை காட்டி அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை சீமான் அடிக்கிறாருன்னா பறையர் தேவேந்திரகுல வேளாளர் ரெட்டலைக்கு போட்டவங்க ஜெயலலிதா அந்த உள்ஒதுக்கீட்டை எதிர்த்தாங்க, கலைஞருக்கு அதிகாரம் இல்லைன்னாங்க. எடப்பாடி அருந்ததியர் ஆதரிச்சிருக்கிறாருன்னா, உள்ஒதுக்கீட்டை ஆதரிச்சிருக்காருன்னா அந்த வாக்குகள் வந்து ரெட்டலை கொண்டு நாங்கள் ஏமாந்து போட மாட்டோம், நாங்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக போடுவோங்கிற லெவலில் அந்த சமூகங்கள் வந்து எடப்பாடி நிலைப்பாட்டுக்கு எதிராக தன் பக்கம் வருங்கிறனால தான் சீமான் அந்த நிலைப்பாடு எடுக்கிறாரு. அது விஜய் சும்மா ஒரு சாக்கு போக்கு தான், டார்கெட் வந்து எடப்பாடி. அதே மாதிரி சீமான் ஒரு சாக்கு போக்கு தான், டார்கெட் வந்து எடப்பாடி. இப்படி தான் அரசியல் போயிட்டு இருக்கு.
ஓகே சார், சமீபத்தில் anbumani ramadoss அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பேசினார். அப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாரு. தமிழக முதல்வரும் இந்த கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்து இந்த கோரிக்கை வந்து மத்திய அரசு தான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழக அரசு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க தயங்குது?
அதான் மத்திய அரசு எடுக்கட்டுன்னு சொல்றாங்கல்ல,
இல்லை சார், அவங்களும் எடுக்க மாட்டாங்க. அந்த அது கண்டிப்பாக எடுத்தே தீரணும்னா இவரே எடுத்திருக்கலாம்ல சார்.
அவர் எடுக்கலைன்னா இப்போ என்ன ஆயிரப்போகுது உங்களுக்கு?
இல்லை சார், நீங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க.
எடுக்கணும்னு தான் நான் சொல்றேன், நான் கேட்கறேன், அரசியல் ரீதியாக தான் நான் கேட்கறேன், என்ன ஆயிரப்போகுதுன்னு கேட்டேன்.
இல்லை சார், இங்கே இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படல சார்.
கண்டிப்பா எடுக்கணும், அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதுல தங்களுக்குள்ள அரசியல் லாபத்தையும் பார்ப்பாங்க. ஸ்டாலின் எடுக்கணுங்கிறதா என்னோட கருத்து, ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கணும் தான் என்னோட கருத்து. அதில் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. என்னைக்கு நான் அந்த என் கருத்துல தெளிவாக சொல்லக்கூடியவன் தான். ஆனால் டாக்டர் ராமதாஸ் வந்து வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை வந்து அபாலிஷ் பண்ணிக்கிட்டு கலைஞர் வந்து முப்பது இருபதுன்னு பேசும்போது டாக்டர் ராமதாஸ் அக்செப்ட் பண்ணிட்டு தானே போனார், சரிதானா? அதே மாதிரி பலமுறை ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு டாக்டர் ராமதாஸ் கொடுப்பார். ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே குலசேகரன் கமிஷன் கமிட்டியை போட்டுக்கிட்டு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததும் வந்து அதை ஏற்றுக்கிட்ட தானே செய்தார். நானும் அந்த இடத்துக்குள்ளே தான் எடப்பாடி கிட்ட முரண்பட்டேன். நீங்கள் அம்பாசங்கர் கமிஷன் அடிப்படையில் வச்சு கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கும்போது வந்து அம்பாசங்கர் கமிஷனை நெடுமாறன் அண்ணன் பாண்டிய வேளாளர் அவர் வந்து தப்புன்னு சொல்லியிருக்கிறாரு, குமரி ஆனந்தன் இந்த நாடார் தப்புன்னு இருக்காரு, ஜான் வின்சென்ட் கிறிஸ்தவ நாடார் தப்புன்னு இருக்காரு, குலச்செல்லையா முத்தரையர் தப்புன்னு சொல்லியிருக்கிறாரு, ஆண்டித்தேவர் பிரமலைக்கள்ளர் தப்புன்னு சொல்லியிருக்கிறாரு, இவங்க சவுந்தரம் கைலாசம் கொங்கு வேளாள கவுண்டர் சமூக பெண்மணி அவங்க தப்புன்னு சொல்லியிருக்காப்புல, ராஜாமாள் தேவதாசன் நினைக்கிறேன், யாதவர் சமுதாயம் நினைக்கிறேன், யாதவ சமுதாய பிரதிநிதி தப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லா சமூக பிரதிநிதிகளுமே வந்து தப்பு, இது சரியில்லைன்னு சொன்னதை வச்சு எப்படி கொடுக்க முடியுங்கிறத அந்த கேள்வி. அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை, ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது தேவைங்கிறது எனக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. மா மாநில அரசு மத்திய அரசு மேலே குறை சொல்லுது குறை சொல்லுது மத்திய அரசு அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. என்றாலும் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வந்து மத் மாநில அரசு வந்து கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க, இன்னும் வெளியிடப்படலை. பீகாரில் எடுத்திருக்காங்க, தேஜஸ்வி யாதவ் தான் காரணம், அதை வெளியிட்டுட்டாங்க. இன்னும் பல அரசுகள் வந்து அதை எடுக்கதா சொல்கிறாங்க. ஸோ கால நேரத்துக்குள்ள திமுக அரசு வந்து அதை எடுக்கிறதுக்கான ஒரு முஸ்தீப்புக்கு வருவாங்க. இப்போ வெற்றியில் இருக்கிறாங்க. இதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து அதில் உள்ள எண்ணிக்கைகள் வந்து பவர் ஸ்ட்ரக்சரில் ஒரு சேஞ்சஸை உருவாக்கும்னா அதை திமுக விரும்பாது. அதுதான் இது காரணம். ஒரு கம்பல்ஷன் தேஜஸ்வி யாதவ் மாதிரி ஒரு கம்பல்ஷன் இருந்ததுன்னா நிதிஷ்குமார் எடுத்தார். அதே மாதிரி சித்தாராமையா தனக்கு அது ஒரு பலத்தை சேர்க்கணும்னால சித்தாராமையா எடுத்தார். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவானாதான் ஸ்டாலின் எடுப்பார். அதுவரை அவர் அந்த பொறுப்பை வந்து மத்திய அரசுக்கு சொல்லிக்கிட்டு இது வந்து மாநில அரசு எடுத்தால் அது சென்சஸ் இல்லை, அதான் சென்சஸ்ங்கிற கருத்தை தான் அவர் முன்னெடுத்துட்டு போவார். இதுதான் என்னோட பார்வையாக பார்க்குறேன். என்னோட கருத்து நிதிஷ்குமார் மாதிரி சித்தாராமையா மாதிரி mk stalin எடுக்கணுங்கிறது என் கருத்து.
ஓகே சார், இந்த கோரிக்கையை தொடர்ந்து பாமகவே முன்வைக்கிறதுனால இது வன்னியர்களுக்கு மட்டுமே ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல சார் தமிழகம் முழுக்கவே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். பாமக வைப்பாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமலே ஐம்பது இருபதை பிரித்தா வன்னியர் சங்கம் ஓகே சொல்லிடுவாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தா அதை ஓகே சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல தான் நான் வந்து என் கருத்தை நான் சொல்லிகிட்டே வந்தேன். யாருக்கு எதிராட்டோ இதாட்டும் என் கருத்தை சொல்லலை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறதான் என்னோட கருத்து. சீமானு இப்போ இன்னைக்கு அந்த கருத்தை தான் சொல்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பதினேழு சதவீதம் வன்னியர் இருந்தேன்னா அவங்களுக்கு பதினாலு கொடுங்க, பதிமூணு இருந்தால் பத்தரை கொடுங்க, மற்ற ஜாதிகளுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கணுங்கிறதான் அவருக்கு கணக்காக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து குலசேகரன் கமிட்டியை போட்டார். போட்டுக்கிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமலே அவர் இருபது சதவீதத்தை பிரித்தார். அதே அவர் வந்து பிசியில் உள்ள இடஒதுக்கீட்டை பிரிக்கலை. ஸோ அவர் வந்து தன்னிச்சையாக தன் சுய விருப்ப வெறுப்புக்கு தக்கன செய்தார். அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் நமக்கு முரண்பாடு வந்தது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இதை சரி செய்யணுங்கிறத தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பலமுறை நான் வருத்தி இருக்க வற்புறுத்தி இருக்கிறேன். வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர் போன்ற எம்பிசி சமூகங்களுக்கு மட்டுமல்ல, முத்தரையர், யாதவர், செங்குந்தர், கள்ளர் போன்ற பிசி சமூகங்கள் நலனுக்காகவும் நான் இதை ஃபைட் பண்ணுறேன். அது தமிழக முதல்வருக்கு என்னோட கருத்தும் தெள்ள தெளிவாக பதிய வச்சிருக்கிறேன். என் கருத்து எல்லாருக்கும் சமநீதி கிடைக்க முடியாட்டு வெளிப்படைத்தன்மையோடு அது வரணுங்கிறதான் என்னோட கருத்து. அந்த பார்வையில் தான் நான் என் கருத்தை முன் வச்சிருக்கிறேன். டாக்டர் ராமதாஸ் சொல்கிறது இப்போவே சட்டத்தில் பத்த பத்திரம் கொடுக்கறதுக்கு இடம் இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த பத்திரங்கிறது வந்து அம்பாசங்கர் கமிஷனை பின்னணியை வச்சு தான் கொடுக்க முடியும். அப்படி அம்பாசங்கர் கமிஷனை வந்து நான் சொன்னேன், இவ்வளோ வெறும் ஏற்றிருக்காங்க, ஏற்றுக்கொள்ள இல்லைங்கிறதான் அவங்க பார்வை. ஸோ மத்திய அரசோ மாநில அரசோ ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி தான் அங்கே சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். அல்லது ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்காது. நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஒரு ஜாதிக்கானதுங்கிற அந்த கருத்தும் தவறு, எல்லா ஜாதிக்கானதும் தான் என்னோட கருத்து.
ஓகே சார், பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை முன்னிறுத்தி நாளைக்கு வந்து விழுப்புரத்தில் ஒரு போராட்டம் பாமக சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு ஒரு வழி, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி அதிமுக வந்து கடைசி நேரத்தில் வந்து ஒரு இதை போட்டாங்க, ஒரு மசோதாவோ ஒரு தீர்மானம் போட்டாங்களோ அதே மாதிரி திமுகவும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக பாமகவும் இந்த கூட்டணிக்குள்ளே இடம்பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. அது உண்மைதானா? அப்படி ஒரு நகர்வு நடந்துகிட்டு இருக்கா?
வட தமிழகத்தின் வெற்றி வீரர் தொல் திருமா. தொல் திருமா ஸ்டாலினுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷனாக இருக்கிறது வரை தொல் திருமா தொடர்வார். ஸ்டாலினும் தொல் திருமாவை கூட்டணியில் தொடர வைக்கிறதுவே விரும்புகிறார்.
இல்லை இந்த இருபத்தஞ்சு தொகுதி கேட்டதுக்கு அப்புறமா இந்த போராட்டம் அறிவிக்கப்படுது அப்படின்னு ஒரு இது வருது.
நான் கண்டிஷனே போடலைன்னு அந்த போட்ட ரெண்டு மணி நேரத்தில் திருமாவளவனே சொல்லிட்டார். அதுதானே தம்பிகிட்ட கேள்விக்கிட்ட நான் சொன்னேன்.
திமுகவும் விசிகாவும் தான் விரும்புகிறாங்க, பாமக வந்தால் கூட ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பாமக சூப்பர் ஃப்ளோஸ் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சொன்னேன், சூப்பர் ஃப்ளோஸ் பாமகன்னு சொன்னேன். ஆனால் ஹெச் வசந்தகுமாரும் விஜயதரணியும் இங்கே உள்ள ஸ்டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களும் பாமக இருந்தால் தான் அன்னைக்குள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணி நாற்பது சீட்டையும் ஜெயிக்க முடியும், அல்லது வட தமிழகத்தில் ஒரு ஏழு எட்டு சீட்டு போயிருங்கிற கருத்தை சொன்னாப்புல. கடைசி நேரத்தில் பாமக உள்ள வந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. சுனில் கனுகோலு வந்து மு க ஸ்டாலின்ட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, என்னோட இன்புட்ஸ் தான், ஃபார்ச்சூன் கோட்டன்ஸில் வந்து நான் கொடுத்த இன்புட்ஸ் தான், என் தம் என் நண்பர்கள் பாக்கியராஜ், நாராயணசாமி எல்லாருமே என் நண்பர்கள் இருந்தோம். அவர் தான் எங்கள்கிட்ட வந்து வெளிப்படையாக கேட்டார். என்னதுன்னு கேட்கும்போது திருமாவளவன் பெனிஃபிஷியல் அலை, ராமதாஸ் போல்ஸ் தான், பட்டு அந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடையாதுங்கிறத நம்ம சொன்னோம். கடைசியில் ஸ்டாலின் ஸ்டாலின் தான் முடிவு, he's the leader, he's calling the shots. அந்த இடத்துக்குள்ளே ஸ்டாலின் தெளிவாக இருந்தார். இவங்க ஒரு கட்டத்துக்குள்ளே காங்கிரஸ் வந்து பாமக தேவைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போயிட்டாப்புல. அப்போது பாமக தேவைன்னு சொன்னால் காங்கிரஸுக்கு பத்து சீட்டில் ரெண்டு சீட்டை குறைச்சி கொடுத்துக்கிட்டு திருமாவளவன் வெளியேறினா அந்த ரெண்டையும் எடுத்து கொடுத்துக்கிட்டு திமுக வந்து ஒன்றை கொடுத்து அஞ்சு சீட்டு பாமக கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸ்டாலின் அதை விரும்பலை. ஏன்னா அதை முடிச்சுக்கிட்டு அஞ்சையும் ஜெயித்துக்கிட்டு இருபத்தி ஒன்றில் முதலமைச்சர் அன்புமணின்னு ஆரம்பிப்பாங்க. ஸோ அதோட திருமாவளவன் பெனிஃபிஷபிள் அலை, பிரச்சனை இல்லாத அலைன்னு திருமாவளவன் எடுத்தார். இப்போ திருமாவளவனால பிரச்சனை இருந்தாலும் கூட கம்பேரிட்டிவ்லி பிரச்சனை இல்லாத ஒரு அலையன்ஸ் பார்ட்னராட்டும், தேர்தல் அரசியலில் கலைஞரோட சாதனை படைச்சவராட்டும், எம்ஜிஆர் போன பிறகு கலைஞர் இருபது சீட்டு என்னைக்குமே ஜெயிக்காத போது ஸ்டாலின் ஜெயித்தவராட்டும், கலைஞர் வந்து தனி மெஜாரிட்டி பெறாத ரெண்டாயிரத்தி ஆறு சூழ்நிலையை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டாலின் தனி மெஜாரிட்டி பெற்றவராட்டு வர்றதுக்கும் காரணம் திருமாவளவன் தான், ராமதாஸ் அல்ல.
சார், இப்போ அடுத்த ஐந்தாறு மாதங்களில் வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வர இருக்குது. அதில் வந்து விஜய் வந்து போட்டியிட்டா அதிமுக நான்காவது இடம் போயிடும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. தமிழகத்தோட பிரதான எதிர்க்கட்சி, அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுக்க கேட்டர்ஸ் இருக்க கட்சி அந்த அளவுக்கான சரிவு சந்திக்குமா?
நான் விஜய் போட்டியிட்டா அதிமுக பலகீனப்படுன்னு சொன்னேன். இடம் எத்தனை நான் சொல்ல வரல. காரணம், அதிமுக வந்து அங்கே ஈரோடு கிழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தெட்டு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. அதிமுக அணி ரெட்டலையில் விடியல் சேகர்னு நினைக்கிறேன், முப்பத்தெட்டு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. இடைத்தேர்தல் திண்டுக்கல் மாதிரி அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது திண்டுக்கல் வெற்றி பெற்ற கட்சியில் உள்ள பிளவுன்னு, இது தோத்த கட்சியில் உள்ள பிளவு, ஒன்றும் தேராதுன்னு நான் சொன்னேன். அவங்க வந்து பணம் செலவழிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. பாஜக கூட்டணி இருந்தது, பன்னீர்செல்வம் நிற்கல, தினகரன் நிற்கல. இவ்வளவு இருந்தும் அவங்க வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தாறு சதவீத வாக்குகளை அவங்க எடுத்தாங்க. அந்த வாக்கெடுக்கிறதுக்கு காசும் செலவழிக்கப்பட்டது. உள்ளாட்சி தேர்தல் கணக்குப்படி அவங்களுக்கு முப்பது சதவீத வாக்கு வரணும். உள்ளாட்சி தேர்தலில் சீமானுக்கு ஒரு சதவீதம் தான். ஆனால் ஒரு ஆறு புள்ளி மூணு எடுத்தார். இவங்க அறுபத்தஞ்சு சதவீதம் செந்தில் பாலாஜியோட ஒர்க்கில் திமுக அணி எடுத்தாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் வருது. அதில் என்டிஏயும் அதிமுகவும் தனியாக போகிறாங்க. இந்த தேர்தலில் திமுக அணி எட்டு சதவீத வாக்கு எடுக்குது, இழக்குது. ஆனால் அதிமுகவும் மூணு சதவீத வாக்கை இழக்குது. அதிமுக விக்கிரவாண்டியில் என்ன சொல்லி களத்துக்குள்ளே வரல? ஸ்டாலின் அரசு நடத்தக்கூடிய இடைத்தேர்தல் வேலைக்காகாது, நியாயமாக நடக்காது, பொதுவான பார்வையில் நடக்காது, வேஸ்ட்டு, அதை சந்திக்கிறதே வேஸ்ட்டுன்னாங்க. ஆனால் ஸ்டாலின் நடத்தின இடைத்தேர்தலில் நீங்கள் எடுத்த வாக்கை விட பொது தேர்தலில் வாக்கை குறைஞ்சிருக்கீங்க. அப்போ சீமான் இடைத்தேர்தலில் ஆறு புள்ளி மூணு எடுத்தவர் எட்டு புள்ளி மூணுக்கு வந்திருக்கிறாரு. களம் என்னன்னா, இடைத்தேர்தலை எடுத்ததை விட திருமங்கலத்தில் ஜெயலலிதா அம்மையார் கூட்டணி அதிகம் எடுத்தது, மதுரை மத்தியில் ஜெயலலிதா அம்மையார் கூட்டணி அதிகம் எடுத்தது, மதுரை மேற்கில் ஜெயலலிதா அம்மையார் கூட்டணி அதிகம் எடுத்தது, மிக அதிகம் எடுத்தாங்க. இது ஜெயலலிதா அம்மையாரின் கடந்த கால வரலாறு. ஆனால் நீங்கள் செந்தில் பாலாஜி அதிகார பலம் இதெல்லாம் உள்ள இடைத்தேர்தலில் எடுத்த வாக்கை விட குறைஞ்ச வாக்கு வந்து பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டில் போயிட்டீங்க. அப்போ இது உங்களுக்கு உங்களை விட்டு போன வாக்குகள் உங்களுக்கு வரல. போன வாக்குகள் நான் வெள்ளாள கவுண்டர் வாக்ஸ் ஓட்ஸ் தான். போன ஓட்டு உங்கள்கிட்ட திரும்பி வரல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பிரதான எதிர்க்கட்சி பலகீனம் அடைஞ்சு மோசம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜயும் வந்தால் இந்த இருபத்தி மூணுக்குள்ளேயும் கொஞ்சம் ஓட்டு வந்து விஜய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விக்கிரவாண்டி களமாவது விஜய் வன்னியர் பறையர் போலரைசேஷனில் அவருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய லெவலில் சிக்கிவிடக்கூடாதுன்னு த தப்பியிருக்கலாம். அதுலேயும் போலரைசேஷனை மீறி நின்றுருக்கணும். இந்த களம் நல்ல களம், விஜய் நிற்கலாம்.
நிற்கிறது அவருக்கு நல்லதுங்கிறது என்னோட பார்வை.
இல்லை, நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க, பலம் நிரூபிக்காத விஜய் வந்து எப்படி அதிமுக வந்து பலவீனப்படுத்த முடியும்? அதுவும் ஒரு தமிழகம் முழுக்க கிளைக்கழகம் இருக்க கட்சி ரெண்டே கட்சி தான், திமுகவும் அதிமுகவும். அது விஜய் வந்து இன்ன வரைக்கும் கட்டமைப்பே கிடையாது. அவங்க வந்து பலவீனப்படுத்திடுவாங்களா?
அப்படி பலவீனப்படுத்த முடியாதுன்னு அவர் வெளியே போனாருன்னா அவருக்கு வந்து செல்வாக்கு இல்லைன்னு அர்த்தம். முடியும்னு நம்பி வந்தாருன்னா அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அவர் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் அர்த்தம். என்ன செய்ய போறாருங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
பாஜக வந்து இந்த இடைத்தேர்தலை வந்து பங்கேற்பாங்களா? ஏன்னா போன தடவை வந்து நடக்கும்போது அதிமுக வந்து அந்த இடத்த விட்டு கொடுத்துட்டாங்க. இந்த தடவை வந்து bjp யே நிற்பாங்களா? அவங்களோட பலத்தை நிரூபிக்க நினைப்பாரா annamalai?
தமாக நின்ன இடம் அவங்க எப்படி வராங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அன்னைக்கு தமாக அதிமுக விட்டு கொடுத்த மாதிரி இருந்தது.
இல்லை, annamalai அவர்கள் வந்து தா தன்னோட பலத்தை நிரூபிக்க தானே பார்ப்பாங்க.
அதான் பாஜக கோர் கமிட்டி, annamalai முடிவு எல்லாம் எப்படி வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுவரை எங்களோட இருந்து தங்கள் கருத்துக்களை பயந்துக்கிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.